நீங்கள் தாமதமாக கற்றுக்கொண்டதை உங்கள் குழந்தைகளுக்கு ஆரம்பத்தில் கற்றுக் கொடுங்கள். உனக்கு தரப்படும் முக்கியத்துவம் குறையும் போது முற்றிலும் நீயாகவே விலகிவிடுவது உனக்கு மரியாதை. கண்ட இடத்தில் கொட்டக்கூடாதது குப்பைகளை மட்டுமல்ல, நம் வீட்டு பிரச்சனைகளையும் தான். கண்ணாடியே என் சிறந்த நண்பன். ஏனெனில் நான் அழும்போது அது சிரிப்பதில்லை. போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை பாதிக்கும் போது கற்றுத்தருகிறது இந்த வாழ்க்கை. வியர்வை சிந்தாத மனிதனாலும் சரி, மை சிந்தாத பேனாவாலும் சரி, எதையும் சாதித்திட முடியாது. ஒரு சில நேரங்களில் உங்களின் சிறு செயல் கூட ஒருவரின் வாழ்க்கையை மாற்ற போதுமானதாக அமைந்துவிடும். ஆயிரம் உறவுகள் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் பெற்றுத் தந்துவிடும்.